தர்மவரம் அப்படிங்கிற கிராமத்துல ரங்கம்மா அப்படிங்கிற ஒரு பெரிய மனுஷி இருந்தாங்க. அவங்களுக்கு முன்கோவம் ரொம்ப அதிகம். எப்பவுமே அவங்க பேச்சுதான் முன்னாடி இருக்கணும்னு யோசிக்கிறவங்க. அவங்களுக்கு ஒரு பையன் மருமக. பையன் பேரு ராமு, மருமக பேரு லக்ஷ்மி. ஒரு நாள் லக்ஷ்மி காலையிலேயே எந்திரிச்சு வீட்ல எல்லா வேலையும் செஞ்சுட்டா. இருந்தாலும் ரங்கம்மா அன்னைக்கு எந்திருக்கவே இல்ல. லக்ஷ்மி எல்லா வேலையும் செஞ்சதுக்கு அப்புறம் அத்தைக்கு டீய கொண்டு போனா. அத்தை, டீ குடிங்க அத்தை. என்னடி லக்ஷ்மி, இன்னைக்கு டீ நல்லாவே இல்ல. உனக்கு என்ன டீ நல்லா போட தெரியாதா என்ன? என்ன மன்னிச்சிடுங்க அத்தை, இன்னொரு தடவை இப்படி பண்ண மாட்டேன் அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கும்போது அங்க ராமு வந்தான். என்னம்மா காலையிலேயே சண்டையா, என்னாச்சு? பாருடா, உன் பொண்டாட்டி போட்ட டீ எப்படி இருக்குன்னு. உனக்கு தெரியும் தானே எனக்கு டீனா எவ்வளவு பிடிக்கும்னு. ராமு அந்த டீய குடிச்சிட்டு, ஒன்னு இல்லம்மா, டீ நல்லா தானே இருக்கு, உங்களுக்கு தான் ஏதோ புதுசா இருக்கு. லக்ஷ்மி, நீ கவலைப்படாத, அம்மா அடிக்கடிக்கு இப்படிதான் பேசுவாங்க. பரவாயில்லங்க, அத்தைக்கு பிடிக்கிற மாதிரி இன்னொரு தடவை போட்டு குடுக்கறேன் அப்படின்னு சொல்லி லக்ஷ்மி அங்கிருந்து கிளம்பி போனா. ஒரு நாள் ரங்கம்மா மெத்தையில படுத்துக்கிட்டு இருக்கும்போது பெலாக்கா குழம்புல சாப்பிடணும்னு ஆசையாச்சு. உடனே மருமகளான லக்ஷ்மிய கூப்பிட்டாங்க. லக்ஷ்மி, ஓ லக்ஷ்மி. ஆ சொல்லுங்கத்த, என்னத்த? ஒண்ணு இல்லடி, எனக்கு ஒரு ஆசைடி. எனக்கு பெலாக்கா குழம்பு வச்சு சாப்பிடணும்னு ஆசையா இருக்கு. பெலாக்கா குழம்பா? கண்டிப்பா அத்த, இப்பவே செஞ்சு கொடுக்கறேன். ஆமா, உனக்கு நல்லா செய்ய தெரியுமா? முந்தா நேத்து டீ கூட நீ சரியா போடவே இல்லையே. அத்த, பெலாக்கா குழம்பு எனக்கு ரொம்ப நல்லா தெரியும். உங்களுக்காக எவ்வளவு நல்லா செய்யறேன் பாருங்க. ஆ பாக்குறேன் இரு. எனக்கு பெலாக்கா குழம்புன்னு ரொம்ப பிடிக்கும். அந்த ருசி எனக்கு நல்லா தெரியும். எப்படி செய்யறேன்னு பாக்குறேன். இல்ல அத்த, உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நான் செஞ்சு கொடுக்கறேன். நீங்க ரெஸ்ட் எடுங்க. வெளிய மரம் இருக்குல்ல, இப்பவே போய் எடுத்துட்டு வந்து செய்யறேன் அத்த. ஆ சரி சரி, போய் பாத்துட்டு வா அப்படின்னு சொன்ன உடனே லக்ஷ்மி வெளிய வந்து மரத்தை பார்த்தா. மரத்துல சின்ன சின்ன காய்ங்க இருக்கிறது பார்த்தா ரொம்பவே கவலைப்பட்டா. ஐயோ, இது என்ன இவ்ளோ சின்னதா இருக்கு குழம்பு வைக்கிறதுக்கு? இது கொஞ்சம் பெருசாயி முத்தணும்ல. இப்போ என்னதான் பண்றது? அத்தை அவ்வளோ அவசரமா கேக்குறாங்களே. இப்படி கொஞ்ச நேரம் யோசிச்சு திரும்பி உள்ள வந்தா. ராமு ஹால்ல உக்காந்து யோசிச்சுக்கிட்டு இருந்தான். என்னங்க? என்னடி, என்ன ஆச்சு? ஏன் ஒரு மாதிரியா இருக்க? ஏங்க, அத்தை பெலாக்கா குழம்பு கேக்குறாங்கங்க. ஆனா நம்ம மரத்துல சின்ன சின்ன காய்ங்க தான் இருக்கு. அப்படியா? சரி, இப்ப என்னதான் பண்ணுவ? நீங்க எதுவுமே சொல்லலனா நான் மார்க்கெட்டுக்கு போய் வாங்கிட்டு வரட்டாங்க. அத்தை ஆசைப்பட்டு கேக்குறாங்கல்லங்க. சந்தைக்கா? அவ்வளோ தூரம் எதுக்காக போற? சரி இரு, நானும் வரேன்.
பரவாயில்லங்க, நீங்க வீட்லயே இருங்க, நான் போய் சீக்கிரமா வந்துடுறேன். அத்தை எதிர்பார்த்துக்கிட்டு இருப்பாங்கல்ல. சரி, பாத்து போய் சீக்கிரமா வந்துரு அப்படின்னு சொன்ன உடனே லக்ஷ்மி நிதானமா போய் சீக்கிரமா மார்க்கெட்டுக்கு போனா. மார்க்கெட்ல விதவிதமான பழங்களை வச்சு வித்துக்கிட்டு இருந்தாங்க. நிறைய பெலாக்காவை வச்சிருக்கிற ஒரு வியாபாரிய அவ பார்த்தா. பெலாக்கா ரொம்ப நல்லா இருக்கு, இது எவ்வளோங்க? இந்த காயா? இது உங்களுக்கு இருநூறு ரூபா ஆகுமா? இருநூறு ரூபாவா? கொஞ்சம் குறைச்சி சொல்றீங்களா? நான் ஒரு காய வாங்கிக்கிறேன். சரி, போனா போட்டோம், ஒரு இருபது ரூபா குறைச்சி கொடுங்க, அதுக்கு மேல குறைக்க முடியாது. சரிங்க, குடுங்க அப்படின்னு சொல்லி லக்ஷ்மி அந்த பெலாக்காவை வாங்கிக்கிட்டு கையில எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு வந்தா. அப்போ ரோட்ல ஒரு ஆளு, ஏமா இவ்ளோ பெரிய பெலாக்காவ நீ எங்கம்மா எடுத்துட்டு போற? என் மாமியாருக்கு இதுல சமைச்சு கொடுக்கறதுக்காக எடுத்துட்டு போறேன். ஓஹோ, மாமியார் அப்படின்னா ரொம்ப பாசம் போல. ஆமாங்க. லக்ஷ்மி நிதானமா நடந்துகிட்டு வீட்டுக்கு போனா. ரொம்ப தூரம் நடந்து போயிட்டு வரனால கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. லக்ஷ்மி வீட்டுக்கு வந்து பெலாக்காவை வெட்டி அத குழம்பு வைக்க ஆரம்பிச்சா. அந்த நேரம் பார்த்து மாமியார் அங்க வந்தாங்க. அத்த பாருங்க அத்த, குழம்பு வச்சுக்கிட்டு இருக்கேன், இன்னும் கொஞ்ச நேரத்துல குழம்பு ஆயிடும் அத்த. உண்மைதாண்டி லக்ஷ்மி, வாசனை ரொம்ப நல்லா வருது. எப்பதான் இத சாப்பிடுவேன்னு நானும் ரொம்ப நேரமா காத்துக்கிட்டு இருக்கேன்டி. கொஞ்ச நேரம் சமாதானமா இருங்க அத்த, அது நல்லா வெந்தாதானே நல்லா இருக்கும். இல்லனா வேவாம பச்சையா இருக்கும் அத்த. கொஞ்ச நேரம் இருந்தீங்கன்னா சரியா போயிடும். சரிடி லக்ஷ்மி, நீ சமைக்கும்போது எனக்கும் பார்க்கணும் போல இருக்கு. ஆனா இங்க உக்காரதுக்கு சேரு கூட இல்லையே, எனக்கு கால் ரொம்ப வலிக்குதே. சரிங்க அத்த, நீங்க போய் வராண்டால உக்காந்துக்குங்க. குழம்பெல்லாம் ஆனதுக்கு அப்புறம் நான் சுட சுட எடுத்துட்டு வந்து குடுக்கறேன், போய் உக்காருங்க அத்த. கொஞ்சம் சூடாவே எடுத்துட்டு வாமா, அது ஆறிப்போச்சுன்னா எனக்கு பிடிக்காது. சரிங்க அத்த, இதோ ஆயிடுச்சத்த, பாத்திரத்துல போட்டு கொண்டு வரேன், நீங்க போய் உக்காருங்க அத்த. லக்ஷ்மி சமையல் எல்லாத்தையும் முடிச்சிட்டு அத்தைய டைனிங் டேபிள்ல உக்கார சொன்னா. அதுக்குள்ள ராமு கூட வந்துட்டான். இதோ அத்தை, சுட சுட பெலாக்கா குழம்பு. எங்க வந்துட்டீங்களா? நீங்களும் வாங்க சாப்பிடலாம். ஒரு வாய் சாப்பிட்டு ரங்கம்மா, ஆ என்னடி இது, இது பெலாக்கா குழம்பாடி? ஆமா அத்தை. என்னாச்சு அத்தை, நல்லா இல்லையா? நான் நல்லா தான் போட்டேன் அத்தை. சீ, எல்லாம் சப்புன்னு இருக்கு. இதுக்கு உப்பு போட்டியா இல்லையாடி? ஆமா, உண்மையிலே உனக்கு சமைக்க தெரியுமா இல்லையா? அவ்வளோ தூரம் சந்தைக்கு போய் எடுத்துட்டு வந்து சமைச்சா இதுல ருசியே இல்ல. என் ஆசையெல்லாம் நிராசை ஆயிடுச்சு.
சப்பையா இருக்கா அத்தை? நான் உப்பு போட்ட மாதிரி தானே இருக்கு. இருங்கத்த, ஒரு தடவை நானும் சாப்பிட்டு பாக்குறேன் அப்படின்னு சொல்லி அவளும் கொஞ்சம் ருசி பார்த்தா. உண்மைதான் அத்தை, கொஞ்சம் உப்பு குறைவாதான் இருக்கு. ஆனா எதுக்கு இப்படி ஆச்சுன்னு எனக்கு தெரியல அத்தை. என்னங்கம்மா, லக்ஷ்மி அவ்வளோ கஷ்டப்பட்டு சமைச்சா நீங்க ஏம்மா இப்படி சொல்றீங்க? நீ வேணும்னா ஒரு தடவை சாப்பிட்டு பாருடா, எனக்கு என்ன தனியா வாயா இருக்கு? ஆ ஆமாமா, கொஞ்சம் உப்பு குறைவாதாம்மா இருக்கு. நீயும் ரொம்ப கஷ்டப்பட்டு தானே லக்ஷ்மி செஞ்ச. இருந்தாலும் சில நேரத்துல இப்படிதான் நடக்கும். இந்த மகாராணி எதையும் ருசி பார்த்து கொடுக்க மாட்டா. இவ பெரு இவ இவ எனக்கு எவ்வளவு பிடிக்கும்னு உனக்கு தெரியாதா? இவன் வேற எப்ப பார்த்தாலும் ஏதாவது சொல்லிக்கிட்டே நான் என்னவோ இவன் பொண்டாட்டிய வேணும் வேணும்னு சொல்ற மாதிரி. லக்ஷ்மி அந்த வார்த்தையை கேட்டு ரொம்பவே கவலைப்பட்டா. லக்ஷ்மிக்கு எவ்வளோ கவனமா சமைச்சா கூட என் மாமியார் ஏதாவது சொல்லிக்கிட்டே இருக்காங்கன்னு கண்ணீர் விட்டுக்கிட்டு இருந்தா. அவளுக்கு வார்த்தையே வரல. வெளிய வந்து கண்ணீர் விட்டுக்கிட்டு அழுதுகிட்டு இருந்தா. கொஞ்சம் நேரத்துக்கு அப்புறம் ராமு ரூமுக்குள்ள வந்தான். லக்ஷ்மி, என்னாச்சு உனக்கு? ஆ, ஒண்ணு இல்லைங்க. பொய் சொல்லாத லக்ஷ்மி, என்ன நடந்ததுன்னு எனக்கு தெரியும். இதுக்கெல்லாம் எதுக்கு லக்ஷ்மி இவ்ளோ கவலைப்படுற? உனக்கு தெரியும்ல எங்க அம்மா எப்பவுமே இப்படிதான் அப்படின்னு. எங்க அம்மா கோவத்துல ஏதோ சொல்லிருப்பாங்க, ஆனா மனசுல எதுவுமே வச்சுக்க மாட்டாங்க. நீ அவ்ளோ கஷ்டப்பட்டு சமைச்சேன்னு எங்க அம்மாவுக்கும் தெரியும். இருந்தாலும் நான் அத்தைக்காக மார்க்கெட்டுக்கு அவ்வளோ தூரம் போய் கஷ்டப்பட்டு அங்கிருந்து பெலாக்காவை கொண்டு வந்து சமைச்சேங்க. இருந்தாலும் அத்தை இப்படி சொல்றதுதான் ரொம்ப கவலையா இருக்கு. என் கஷ்டத்தை அத்தை புரிஞ்சுக்கவே இல்ல. அப்படி சொல்லாத லக்ஷ்மி, அம்மா ஒவ்வொரு தடவை அப்படிதான் ஏதாவது யோசிக்காம சொல்லிடுவாங்க. ஆனா நீ நல்லா சமைக்கணும்னு தான் அம்மா யோசிப்பாங்க. சரி, நீ கவலைப்படாத, எனக்கும் உன்னை பார்த்தா கஷ்டமா இருக்கு. அம்மா வெளிய ஒண்டியா ஹால்ல உக்காந்துருக்காங்க. நீ போ, இல்லனா அவங்களுக்கு கவலையா இருக்கும். ரெண்டு பேரும் கிளம்பி வெளிய வந்தாங்க. அவங்க அம்மா கவலையோட நின்னுகிட்டு இருந்தாங்க. லக்ஷ்மி, என் கிட்ட வாமா. நான் கொஞ்சம் அவசரப்பட்டு பேசிட்டேம்மா. உண்மையிலேயே அந்த குழம்பு கொஞ்சம் சப்புன்னு தான் இருக்கு. நீ எனக்காக அவ்வளோ தூரம் போய் பெலாக்காவை கொண்டு வந்து சமைச்சேன்னு எனக்கு இப்பதான் தெரிஞ்சது. என் வாய் அப்படிதான் சும்மா இருக்காது, பட்டுன்னு ஒன்னொன்னு சொல்லிடுவேன். என்ன மன்னிச்சிடுமா. பரவாயில்ல அத்தை, ஆனா கொஞ்சம் கவலையா இருந்தது, அவ்வளவுதான் அத்தை. எனக்கு தெரியுமா, நான் தான் புரிஞ்சுக்காம பேசிட்டேன். என் மருமக அவ்வளோ நல்லா சமைச்சிருக்கும் போது நான் அப்படி பேசியிருக்க கூடாது. சரி வா, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து சாப்பிடலாம்.
ராமு, நீ கூட வாடா, கொஞ்சம் உப்பு போட்டு சாப்பிட்டா ருசியா இருக்கும். நீ செய்யற சமையல் எப்பவுமே நல்லாதாம்மா இருக்கும். ஆனா இன்னைக்கு என்னாச்சுன்னு தெரியல. ஆமாமா, லக்ஷ்மி சமையல் எப்பவுமே சூப்பரா இருக்கும். ஆனா இன்னைக்கு என்னவோ ஆயிடுச்சு. சரி வாங்க, எல்லாரும் போய் சாப்பிடலாம். அதுக்கப்புறம் மாமியார் அவங்க தோட்டத்துல பெலாக்கா முத்துற வரைக்கும் அவங்களுக்கு பிடிச்ச எல்லா சமையலும் மருமகிட்ட செஞ்சுக்கிட்டு சாப்பிட்டாங்க. அன்னையில இருந்து ரங்கம்மா தன்னோட மருமகளை திட்டுறதையே நிறுத்திட்டாங்க. அவசரப்பட்டு பேசுறதையும் நிறுத்திட்டாங்க. ஏதாவது பேசுறதுக்கு முன்னாடி ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை யோசிச்சு பேசுவாங்க. லக்ஷ்மி கூட மாமியார ரொம்ப கௌரவமா பாத்துக்கிட்டா. மாமியாரோட முன்கோவத்தை புரிஞ்சுக்கிட்டு நடந்தா. இது மூலமா நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, நம்ம அவசரப்பட்டு எப்பவுமே பேசக்கூடாது. எப்பவுமே நம்ம முன்னாடி இருக்கிறவங்கள புரிஞ்சுக்கிட்டு தான் பேசணும். ரோஜாவுக்கு படிப்புன்னா ரொம்ப பிடிக்கும். ஆனா அவங்க வீட்டு சூழ்நிலை சரியில்லாததுனால ரோஜாவை படிப்புல இருந்து நிறுத்தலான்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தாங்க. இத்தனைக்கும் Roja degree second year. Roja அவளோட அப்பா கிட்ட, அப்பா, ஒரு வருஷம் கஷ்டப்பட்டா முடிஞ்சிரும்பா. அம்மா, நல்ல சம்மந்தம் வேணும்னா அவங்களே படிக்க வைக்கிறேன்னு சொன்னாங்க. தயவு செஞ்சு கல்யாணத்தை பண்ணிக்கம்மா. வரதட்சணை வாங்காத கல்யாணம் பண்ணிக்கிறவங்க கிடைக்க மாட்டாங்க. இப்படி அப்பா அடிக்கடிக்கு கேட்டதுனால ரோஜா ஒத்துக்கிட்டா. இப்படி ரோஜாவுக்கும் சங்கருக்கும் கல்யாணமாச்சு. கல்யாணமாயி ரெண்டு நாளுக்கு அப்புறம் ரோஜா காலேஜுக்கு கிளம்பும்போது அவ அத்தை, ஆமா எங்க கிளம்புற? அத்தை, காலேஜுக்கு போற அத்தை. இங்க பாருமா, இந்த காலேஜுக்கெல்லாம் போறது எனக்கு பிடிக்காது. வீட்ல இருந்துகிட்டு சமையல் செய்ய கத்துக்கோ. அது இல்ல அத்தை, கல்யாணத்துக்கு முன்னாடி எங்க அப்பா நீங்க படிக்க வைக்குவேன்னு சொன்னாரு. ஆ, கல்யாணத்துக்கு முன்னாடி ஆயிரம் சொல்லுவோம், அதெல்லாம் நடக்க முடியுமா? உடனே ரோஜா புருஷன் அங்க வந்ததுனால, ஆ சரி சரி, ஆனது என்னவோ ஆயிப்போச்சு, டிகிரி முடிச்சிட்டு வீட்ல உக்காரு அப்படின்னு சொன்னான். அந்த வார்த்தையை கேட்டு ரோஜா சரி அப்படின்னு காலேஜுக்கு கிளம்பி போனா. இப்படி ஒரு வருஷம் ஆச்சு. ரோஜாவோட டிகிரி முடிஞ்சு போச்சு. ரோஜா அதிகமா மார்க் எடுத்து காலேஜுக்கே ஃபர்ஸ்ட் வந்தா. அப்போ அவளோட புருஷனான சங்கர், ரோஜா, உனக்கு மேல் படிப்பு படிக்கணும் அப்படின்னு கனவு இருந்தா அதெல்லாம் விட்டுரு. எதுக்கு சொல்றேன்னா, எங்க அம்மாவுக்கு பொண்ணுங்க படிக்கிறது, வீட்டை விட்டு வெளியே போறதெல்லாம் பிடிக்காது. சரிங்க, நான் படிக்க மாட்டேன் அப்படின்னு அவளோட புருஷங்கிட்ட சொன்னா கூட உள்ளுக்குள்ள அவ மனசுக்குள்ளேயே அவ இப்படி யோசிச்சா, நான் கண்டிப்பா படிப்பேன், என்னோட ஐஏஎஸ் கனவை நான் நிறைவேத்தியே காட்டுவேன் அப்படின்னு யோசிச்சா. இப்படியே கொஞ்ச நாட்கள் போச்சு. ஐஏஎஸ் படிக்கிறதுக்காக வேணான புத்தகத்தை எல்லாமே வாங்கி அவளோட ரூம்ல எடுத்து வச்சுக்கிட்டா. புருஷன் அந்த புத்தகம் எல்லாம் எதுக்காக அப்படின்னு கேட்டப்போ வீட்ல சும்மா இருக்கும்போது படிக்கிறதுக்குன்னு சொல்லிட்டா. அவன் கூட சரின்னு சொன்னான். அதுக்கு அவ புருஷன் சரின்னு சொன்னான். அன்னைக்கு நைட்டு எல்லாரும் தூங்குனதுக்கு அப்புறம் மருமக ஒரு டார்ச் லைட்டு எடுத்துக்கிட்டு மொட்டை மாடிக்கு புத்தகத்தை எடுத்துக்கிட்டு படிக்கிறதுக்காக வந்தா. அவ மேலேயே உக்காந்து படிச்சா. யாருக்குமே தெரியாம ரொம்ப நேரம் படிச்சு அதுக்கப்புறம் கீழே இறங்கி போனா. மறுநாள் காலையில அவளோட மாமியார் எந்திரிச்சு ரொம்ப கோவமா, ஏ மருமக புள்ள, இவ்ளோ நேரம் ஆகி எந்திரிக்காம இருக்கியே, எந்திரி ஒரு தடவை திட்டிக்கிட்டே இருக்கும்போது மருமக எந்திரிச்சு என்ன பண்றதுன்னு தெரியாம வெளிய எந்திரிச்சு வந்தா. இப்படி நாட்கள் போய்கிட்டு இருந்துச்சு. இப்படி ரோஜா எப்பவுமே யாருக்குமே தெரியாம மொட்டை மாடியில வந்து படிச்சுக்கிட்டு இருந்தா. ஒரு நாள் ரோஜா எப்பவும் போல தூக்கத்திலிருந்து எந்திரிச்சு படிக்கிறதுக்காக மேல வந்தா. அப்பா அவ புருஷன் சங்கர் தூக்கத்திலிருந்து எந்திரிச்சிட்டான். பக்கத்துல பொண்டாட்டி இல்லாதத பார்த்து, இந்த நேரத்துல ரோஜா எங்க போனா எங்க போனான்னு தெரியலையே. சங்கர் ரோஜாவை தேடி போனா. அவ மொட்டை மாடியில படிச்சுக்கிட்டு இருந்தா. ரோஜா இப்படி மொட்டை மாடியில உட்காந்து படிச்சுக்கிட்டு இருக்கும்போது யாரோ வர சத்தம் கேட்டு அவ புத்தகத்தை எடுத்து வச்சு அங்கேயே அந்த பக்கம் இந்த பக்கம் நடந்துகிட்டு இருந்தா. சங்கர் அவளை பார்த்து, என்னாச்சு ரோஜா, தூங்காம அந்த பக்கம் இந்த பக்கம் நடந்துகிட்டு இருக்க? ஆ, வீட்டுக்குள்ள எனக்கு தூக்கம் வரலங்க, அதனாலதான் வெளியே வந்து நடந்துகிட்டு இருக்கேன். கண்ணை மூடி தூங்குனா நல்லாதான் தூக்கம் வரும், வா அப்படின்னு அவளை அங்கிருந்து கூட்டிட்டு போனான். புருஷன் கூட கீழே வந்து புருஷன் தூங்குனதுக்கு அப்புறம் மறுபடியும் வீட்டுக்கு மேல போய் மறுபடியும் படிக்கிறதுக்கு ஆரம்பிச்சா. இப்படி நாட்கள் போச்சு. அவளோட முதல் எக்ஸாம் ப்ரிலியம்சி எழுத வேண்டியதுனால அவளை எக்ஸாம் சென்டருக்கு யாரு கூட்டிட்டு போய் விடுவான்னு கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தா. எப்படி யாருக்குமே தெரியாம போறதுன்னு பாத்துக்கிட்டு இருந்தா. ரோஜா, கடவுளே, இன்னைக்கு என் வாழ்க்கையிலேயே ரொம்ப முக்கியமான நாள், இன்னைக்கு எப்படியாவது இந்த வீட்டை விட்டு வெளியே போய் ஆகணும் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தா. அதுக்குள்ள அவளோட ஃப்ரெண்டு அமிர்தா கால் பண்ணி, ஏ ரோஜா, நீ இங்கதான் இருக்கேன்னு கேள்விப்பட்டேன். இன்னைக்கு எனக்கு ப்ரீலியம்ஸ் எக்ஸாம் இருக்கு, எக்ஸாம் சென்டர் எங்கன்னு தெரியல, நீ இன்னைக்கு எனக்கு கொஞ்சம் துணையா வர முடியுமா? அப்போ அவ ரொம்பவே சந்தோஷப்பட்டுக்கிட்டு, ஆ இப்பவே வரேன், என் வீட்டுக்காரர்கிட்ட சொல்லி உடனடியா கிளம்புறேன் அப்படின்னு சொன்னா.
இதே விஷயத்த அவ அவ புருஷன்கிட்ட சொன்ன உடனே அவ புருஷன் கூட அவளை எக்ஸாம் சென்டருக்கு கூட்டிட்டு போறேன்னு ஒத்துக்கிட்டா. எக்ஸாம் சென்டர் அவளுக்கும் அதே இடம் ஆனதுனால அவளும் ரொம்பவே சந்தோஷப்பட்டா. புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேரும் எக்ஸாம் சென்டருக்கு வந்தாங்க. அப்போ அவளோட புருஷன் அவளை அங்க விட்டு அங்கிருந்து கிளம்பி போனான். கொஞ்சம் நேரத்துக்கு அப்புறம் அவளோட ஃப்ரெண்டு வந்ததுக்கு அப்புறம் நடந்த விஷயத்த பத்தி எல்லாமே சொன்னான். அந்த விஷயத்த கேட்ட அவளோட ஃப்ரெண்டு கூட ரொம்ப சந்தோஷப்பட்டா. பரவாயில்லடி, அந்த கடவுளோட அருளால எல்லாமே உனக்கு நல்லதுதான் நடந்திருக்கு. Anyhow all the best Roja. உனக்கு கூட ஆல் the best Amrita அப்படின்னு ஒருத்தருக்கு ஒருத்தர் சொல்லிக்கிட்டு ரெண்டு பேரும் எக்ஸாம் எழுதுறதுக்காக போனாங்க. இப்படி எக்ஸாம் முடிஞ்சு அவங்க அவங்க வேலைய பார்த்துக்கிட்டு கிளம்பிட்டாங்க. இப்படி நாட்கள் போய்கிட்டு இருந்துச்சு. ரோஜா அவளோட ரிசல்ட்டுக்காக எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தா. அவ எதிர்பார்த்த ரிசல்ட் வந்துருச்சு. ரோஜா ரொம்பவே டென்ஷன் பண்ணிக்கிட்டு இருந்தா. அதுல அவளோட ப்ரீலியன்ஸ் எக்ஸாம் முடிஞ்சிருக்கிறதுனால அவ அதை பார்த்து ரொம்பவே சந்தோஷப்பட்டு அவளோட சிநேகிதிக்கு ஃபோன் பண்ணா. ஐயோ ரோஜா, நான் ஃபெயில் ஆயிட்டேன்டி, நெக்ஸ்ட் டைம் தான் நான் எக்ஸாம் எழுதணும் அப்படின்னு ரொம்ப கவலைப்பட்டா. இப்படி இவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கிறத அவளோட புருஷன் கேட்டுக்கிட்டான். ரோஜா, நீ பேசுறது எல்லாமே நான் கேட்டுட்டேன் ரோஜா. நீ இவ்ளோ தூரம் வந்திருக்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஆனா இது எல்லாமே இத்தோட விட்டுரு. எங்க அம்மாவுக்கு தெரிஞ்சா பெரிய பிரச்சனை ஆயிடும் ரோஜா. இல்லங்க, ரொம்ப தூரம் நான் வந்துட்டேங்க. என்னன்னா நிரூபிச்சுக்கிறதுக்கு எனக்கு இந்த ஒரே ஒரு வாய்ப்பு இருக்குங்க. ப்ளீஸ்ங்க, உங்களை கையெடுத்து கும்பிடுறேன், நீங்க ஆகாதுன்னு சொல்லாதீங்க. சங்கருக்கு உள்ளுக்குள்ள பொண்டாட்டிய படிக்க வைக்கணும் அப்படின்னு ஆசை இருந்தாலும் அம்மா மேல இருக்கிற பயத்துல சங்கர் எதுவுமே பேசாம கிளம்பி போயிட்டான். ரோஜா அவளோட ரெண்டாவது எக்ஸாமுக்காக படிச்சுக்கிட்டு இருந்தா. யாருக்குமே தெரியாம வீட்டு மேல வந்து மறுபடியும் படிக்கிறதுக்கு ஆரம்பிச்சா. அவளோட புருஷனான சங்கருக்கு இந்த விஷயம் எல்லாமே தெரியும். ஆனா அவளை தடுக்க கூடாது அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு எதுவுமே சொல்லாம இருந்தா. இப்படி நாட்கள் போச்சு. அவ மெயின் எக்ஸாம் எழுதுறதுக்கு முந்தின நாளு, இங்க பாருமா, நாளைக்கு காலையில ஒரு ஃபங்க்ஷன் இருக்கு, நீ சீக்கிரமா எந்திரிச்சு ரெடி ஆயிட்டா எல்லாரும் கிளம்பி போலாம். அந்த வார்த்தையை கேட்ட உடனே அவளோட தலையில இடியே விழுந்த மாதிரி இருந்துச்சு. ஆனா ரோஜாவுக்கு என்ன பண்றது அப்படின்னே தெரியல. இந்த விஷயத்த வீட்ல யாருக்காவது தெரிஞ்சா என்ன பண்றதுன்னு கவலைப்பட்டா. அவ புருஷங்கிட்ட எப்படி சொல்றதுன்னு தவிச்சா. சரின்னு அவ அத்தைகிட்ட சரின்னு ஒத்துக்கிட்டா. அன்னைக்கு நைட்டு எல்லாருமே தூங்குனதுக்கு அப்புறம் அவ எந்திரிச்சு ஒரு கடுதாசிய எழுதுனா. அந்த கடுதாசில இப்படி எழுதுனா: என்னங்க, என்ன மன்னிச்சிடுங்க, இது மெயின் எக்ஸாம். இந்த எக்ஸாம மட்டும் நான் எழுதலைன்னா இவ்ளோ நாள் நான் படிச்ச படிப்புக்கு ஒரு அர்த்தம் இல்லாம போயிடும்.
நீங்க என்ன புரிஞ்சுக்குவீங்க அப்படின்னு நான் நம்புறேன் அப்படின்னு லெட்டர்ல எழுதி வச்சுட்டு வீட்டை விட்டு கிளம்பி போயிட்டா. மறுநாள் காலையில அவ எக்ஸாம் எழுத போனா. அவ புருஷன் லெட்டரை படிச்சான். அப்ப அவங்க அம்மா வந்து கதவு தட்டினாங்க. டேய், என்னடா பண்றீங்க? கதவு திறங்கடா. ஏ ரோஜா, கதவை தொற அப்படின்னு கதவை தட்டிக்கிட்டு இருக்கும்போது, அம்மா, ரோஜாக்கு உடம்புக்கு முடியல, அவ இன்னைக்கு வரமாட்டா, நானும் வரமாட்டேன், நீங்க வேணா போயிட்டு வாங்கம்மா. இல்லடா, நல்ல காரியம் இல்லையா, எல்லாரும் போனா நல்லது தானே. அம்மா, நீங்க போனா போங்க, போலனா இருங்க அப்படின்னு சத்தம் போட்ட உடனே அவங்க அம்மா அவங்க அப்பாவை கூட்டிக்கிட்டு எல்லா வேலையும் முடிச்சிட்டு கிளம்பி ஃபங்க்ஷனுக்கு போயிட்டாங்க. இது இப்படி இருக்கும்போது ரோஜா அவ எக்ஸாம எழுதி முடிச்சிட்டு கிளாஸ் ரூம் விட்டு வெளியே வந்து ரொம்ப கவலையோட, வீட்ல எவ்வளவு சண்டை நடக்குதோ என்னவோ, எனக்கு ஒண்ணுமே புரியல. நான் எப்படி வீட்டுக்கு போறது? அம்மா வீட்டுக்கு போறதா இல்ல தாலி கட்டின புருஷன் வீட்டுக்கு போறதா? எந்த பக்கம் போறதுன்னு தெரியாம கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கும்போது புருஷன் வந்தான். ரோஜா அவளோட புருஷனை பார்த்து பயந்துகிட்டு, என்னங்க என்ன மன்னிச்சிடுங்க, ஐஏஎஸ் ஆகணும் அப்படிங்கிறது என்னோட கனவு, அதனாலதான் நான் இப்படி செஞ்சேங்க. எனக்கு எந்த தண்டனை கொடுத்தாலும் பரவாயில்ல, என்ன மன்னிச்சிடுங்க. பொண்டாட்டி அழுந்துகிட்டு இருக்கும்போது புருஷன் பக்கத்துல கூப்பிட்டு எல்லா விஷயத்தையும் அவளுக்கு எடுத்து சொன்னான். அந்த வார்த்தையை கேட்டு அவ ரொம்பவே சந்தோஷப்பட்டா. அதுக்கப்புறம் அவங்க ரெண்டு பேரும் வீட்டுக்கு போனாங்க. அப்பனா எக்ஸாம ரொம்ப நல்லா எழுதிருக்க போல, நீ கலெக்டர் ஆயிட்டா இந்த புருஷன் கூட வேலை இல்ல போல. ஐயோ, அப்படியெல்லாம் ஏங்க சொல்றீங்க? நான் என்னதான் கலெக்டர் ஆனாலும் நான் எப்பவுமே உங்க பொண்டாட்டி தாங்க அப்படின்னு சொன்னா. அந்த வார்த்தையை கேட்ட உடனே புருஷன் சிரிச்சான். இப்படி கொஞ்ச நாள் ஆச்சு. ஐஏஎஸ் எக்ஸாமோட ரிசல்ட் வந்துச்சு. அவ அந்த ஜில்லாவுக்கே பெரிய கலெக்டரானா. இப்படி எவ்வளோ பேரு இன்டர்வியூ எடுக்க அவ வீட்டுக்கிட்ட வந்தாங்க. அவ எல்லாருக்குமே இன்டர்வியூ கொடுத்தா. அவ அந்த இன்டர்வியூல அவளோட புருஷன் மாமியாரோட சப்போர்ட்னாலதான் எக்ஸாம் எழுதுன அப்படின்னு பெருமையா சொன்னா. இப்படி எல்லா நியூஸ் பேப்பர்லயும் அவளோட புருஷனை பத்தி மாமியார பத்தி ரொம்ப நல்லா எழுதுனாங்க. அத பார்த்த மாமியார் ரோஜாவை பார்த்து ரொம்பவே சந்தோஷப்பட்டா. மருமக கிட்ட இப்படி சொன்னா, அம்மா ரோஜா, என்ன மன்னிச்சிடுமா, உன் ஆசைய நான் ரொம்ப தப்பா கணக்கு போட்டுட்டேன். ஆனாலும் நீ நினைச்ச மாதிரி சாதிச்சிட்டம்மா, உன்னை பார்த்தாலே ரொம்ப பெருமையா இருக்கு அப்படி சொன்ன உடனே அவ மறுபடியும் சந்தோஷப்பட்டா. புருஷன் கூட அவளுக்கு கங்க்ராஸ் சொல்லி பாராட்டனா. அதுக்கப்புறம் அவ ஐஏஎஸ் ஆபீசராயி ரொம்பவே சந்தோஷப்பட்டா.